அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். நான் ஆர்கே பேசுகிறேன், Ravikumar சோமுவோட நெக்ஸ்ட் சேனல். வழக்கமாக உலக செய்திகள், உலக செய்திகளையும் தாண்டி பல சிறப்பு செய்திகளை ஒரு அலச அலச போகிறோம் நம்ம. காரணம் என்னவென்றால், டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் பயங்கரமான ஒரு மிரட்டல் BRICS கூட்டமைப்புக்கு. அதாவது நீங்கள் எல்லாம் சேர்ந்து டாலரை ஒழிக்கணும்னு நினைக்கிறீங்க, அப்படி ஏதாவது ஒன்று நடந்துருச்சு, இல்லை அப்படி ஏதாவது நினச்சிட்டீங்க அப்படின்னா கூட 100% டேரிஃப் முடிவு பண்ணிக்கோங்க. பாஷாவா ஆண்டனியா அப்படின்றது நீங்கள் முடிவு பண்ணிக்கோங்க. இதுக்கப்புறம் நான் உங்ககிட்டலாம் பேசிட்டுலாம் இருக்க மாட்டேன், 100% டேரிஃப் அப்படின்றத உறுதியாக சொல்லியிருக்கிறார். ஸோ இது BRICS கூட்டமைப்பே அடுத்த ஒரு கலக்கத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. ஏன்னா அடுத்தடுத்த நாடுகள் நாங்கள் இணையிறேன்னு சொல்லிட்டு பெரிய அளவுக்கு ஒரு இன்ட்ரெஸ்டிங் கொடுத்துருக்கிற அந்த சமயத்தில் BRICS கூட்டமைப்புக்கு ஒரு பிரேக் விழுமா அப்படின்றது அந்த பதிவோட சார் அம்சம். அதை தாண்டி அப்படியே மற்ற நிகழ்வுகள், இஸ்ரேலினுடைய விஷயம், சிரியானுடைய சம்பவம், இன்னும் மற்ற ஜார்ஜாவில் இருக்கக்கூடிய சம்பவங்கள் அனைத்தும் அப்படியே அடுத்தடுத்த அப்டேட்டோட இந்த வீடியோ பதிவை நம்ம முடிக்க போகிறோம். வாங்க, தயாராக இருங்க. வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டன் கிளிக் பண்ண ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோக்குள்ள போகலாம். அவர்கள் BRICS கூட்டமைப்பு கொடுத்த எச்சரிக்கை என்ன அப்படின்றது இந்த பதிவில் பார்த்துடலாம். இந்த பதிவு இந்த உலகத்துக்கு என்ன சொல்ல வரார் அப்படின்னா, BRICS கூட்டமைப்புலாம் ஒன்றா சேர்ந்து நான் டாலரை மூவ் அவே பண்ணணும்னு நினைக்கிறீங்க, பெரிய அளவுக்கான ஒரு கமிட்மெண்ட்லாம் க்ரியேட் பண்ணுறீங்க, கமிட்மெண்ட்டை க்ரியேட் பண்ணி புதிய கரன்சி உருவாக்கணுன்ற உங்களோட நோக்கம் வந்து அவ்வளோ சீக்கிரம் செட் ஆகாது. இந்த டாலர் இல்லாத ஒரு ட்ரேடை அவ்வளோ சீக்கிரம் உங்களால் உருவாக்கவும் முடியாது. அதுக்கு ஒரே ஒரு எக்ஸாம்பிள், நான் எந்தெந்த நாடுகள் டாலரை அவாய்ட் பண்ணுறீங்களோ, குறிப்பாக இந்த BRICS கூட்டமைப்பில் இணைந்து டாலரை அவாய்ட் பண்ணுகிற நாடுகளுக்கு 100% நான் டேரிஃப் விதிப்பேன். அதில் எந்த மாற்று கருத்துமே இல்லை. போடுங்க பொருளாதார தடைன்ற மாதிரி. அதாவது இந்த 100% டேரிஃப் அப்படின்றது வந்து ஒரு பொருளாதார தடைக்கு இணையானது. அதுக்கப்புறம் நம்ம எதுவும் பண்ண முடியாத ஒரு சூழ்நிலை ஆகிவிடும். ஸோ இந்த எச்சரிக்கையை பொறுத்த வரைக்கும் இதுக்கப்புறம் அடுத்தடுத்து இணைய போகிறேன்னு சொல்லப்படுகிற நாடுகளுக்கு கூட ஒரு ஜெர்க்கு கொடுத்தாரு ட்ரம்ப் அவர்கள். சரி, அப்படின்னா BRICS கூட்டமைப்பில் என்ன நடக்கும்? BRICS கூட்டமைப்பு வலுவாக தானே இருக்குது, ஏன் பயப்பட வேண்டும் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம் இல்லையா? அதுக்கு ஒரு சில எக்ஸாம்பிளோட சொல்லணும்னு நினைக்கிறேன் நான். இந்த வரைபடம் இருக்குல்ல, இதுதாங்க இந்த மொத்த வரைபடத்தில் BRICS கூட்டமைப்பில் இருக்கக்கூடிய நாடுகள் first Brazil, Russia, India, China, South Africa, Ethiopia, Egypt, Argentina, அப்புறம் UAE, Iran, Saudi Arabia இன்னும் முழுமையாக இணையலை, அவங்க அப்ளிகேஷனை ஹோல்டு பண்ணியிருக்காங்க. இது இல்லாமல் இன்னும் நிறைய நாடுகள், அந்த பக்கம் பெலாரஸில் தொடங்கி வெனிசுலாவில் தொடங்கி இன்னும் பிலிப்பைன்ஸ், நிறைய நாடுகள் வந்து தனது அப்ளிகேஷனை வந்து அடுத்தடுத்து கொடுத்துட்டே இருக்கிறாங்க. ஆக்சுவலாக BRICS கூட்டமைப்பு ப்ளஸ் G7 இந்த வரைபடத்தில் மஞ்சள் கீழே ஆயில் ரிசர்வ்னு கீழே போட்டிருக்கேன் பாருங்கள். BRICS கூட்டமைப்பு ப்ளஸ் மஞ்சள் கலரும் பிங்க் கலரும் இருக்கும். அந்த மஞ்சள் கலர் தாங்க BRICS கூட்டமைப்பில் இருக்கக்கூடிய நாடுகளோட ஆயில் ரிசர்வ். ஆனால் அது இல்லாத மற்ற அவங்க G7 நாடுகள், அமெரிக்காவுடைய கூட்டணியில் இருக்கக்கூடிய நாடுகளோட ஆயில் உற்பத்தி வெறும் 3.9% தான். அலுமினியம் ப்ரொடக்ஷன் இவங்கக்கிட்ட 79% இருக்குது. ஆனால் அது இல்லாத பிங்க் கலரில் இருக்க பற்றியா அவங்கக்கிட்ட அமெரிக்கா வசம் வெறும் 1.3% தான்.
பலேடியம் ப்ரொடக்ஷன் வந்து 77%. ஆனால் இது இல்லாமல் அமெரிக்கா கூட்டணிக்கிட்ட 6.9%. கோதுமை விளைச்சல் வந்து இந்த கூட்டணிக்கிட்ட 50%, அவங்கக்கிட்ட 20%, மீதி மற்ற வேர்ல்டுக்கிட்ட இருக்குது. அதே போல் ஜிடிபி இந்த அதாவது Brazil, Russia, India, China, South Africa இவங்க மட்டும் 31.5%. மற்ற இன்னும் புதுசாக இணைஞ்ச நாடுகளோட சேர்த்தனோம்னா 37% இருக்காங்க. பாப்புலேஷன் ஆல்மோஸ்ட் 46% இருக்கும். அப்போ இதையெல்லாம் கூட்டி கழித்து பார்க்கும்போது ஒட்டுமொத்த உலக பொருளாதாரத்தை நிர்ணயிக்கிறது யார் என்றால் BRICS கூட்டமைப்பு. அமெரிக்கா கிட்ட பெருசாக ஒன்றும் கிடையாது. என்ன அவங்க டாலரை வந்து வித்ஹோல்டு பண்ணி வச்சுருக்காங்க, அவங்கக்கிட்ட டாலர் வைத்திருக்காங்க. ப்ளஸ் எந்தெந்த நாடு எங்கெங்கே ஏடா கூடமாக பண்ணணுன்ற ஐடியா வச்சுருக்காங்க. For example, best example Syria. Almost Syria Azad ரீஜியன்னு கிட்டத்தட்ட ஆசாத் மாஸ்கோவுக்கு தப்பிச்சு ஓடுறாருன்ற மாதிரியான கதைகள்லாம் பெருசாக வந்துட்டுருக்கு. இந்த மாதிரியான திலுமுழு வேலைகள் அந்த பக்கம் செய்வாங்க. அது வேணால் அவங்க கைவசம், அவங்களுக்கு கை வந்த கலை. ஆனால் பொருளாதார ரீதியாக G7 நாடுகளை விட அமெரிக்காவை விட ரொம்ப வளமாக வலுவாக இருக்கிறது யார் அப்படின்னா இந்த பக்கம் BRICS கூட்டமைப்புகள் தான். அப்படி இருந்துமே ஏன் இன்னும் அவங்களால வந்து ஒரு பொது நாணயத்தை உருவாக்க முடியல அப்படின்றது தான் மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறி. கடந்த 3 வருடங்களாக ஒவ்வொரு தடவையும் இந்த BRICS கூட்டமைப்பில் கூட்டங்களில் மிக பிரபலமாக பேசப்படுகிறது. பொது நாணயத்தை உருவாக்குறோன்னு சொல்கிறாங்க. ரொம்ப ஃபுல் பிளெஜாக இருக்கிறாங்க. ஒவ்வொரு மீட்டிங்லையும் போனால் அப்படி வெறித்தனமாக டீயும் பிஸ்கெட்டும் எல்லாம் சாப்பிட்டு முடிச்சிடறோம்னு சொல்லி பெஞ்சை தட்டிட்டு மாறு தட்டிட்டு வராங்க. கடைசியில் பார்த்தா புஷ்ஷுன்னு திரும்பி பழைய நிலைமையில போய் நிற்கிறது. இந்த டைலாக்கை கேட்டு 3 வருஷம் ஆயிடுச்சு. கடைசியாக மாஸ்கோவில் நடந்த கூட்டத்தில் கூட நான் விமர்சன ரீதியாக முன் வைக்கும் போது கூட நிறைய பேர்த்துக்கு கொஞ்சம் மனஸ்தாபமாக இருந்தது. ஏன் நீங்கள் BRICS கூட்டமைப்பை டவுன் பண்ணுறீங்க, இந்தியாவை டவுன் பண்ணுறீங்க அப்படின்ற மாதிரிலாம் வந்து சொன்னாங்க. இனிமேல் BRICS கூட்டமைப்பு ஃபெயிலருக்கான ஒரு 3 காரணங்கள் சொல்கிறேன் பாருங்கள். இந்தியாவில் இருக்கக்கூடிய 4 வங்கி பரிவர்த்தனைகள் இன்னும் முழுமையாக ரஷ்யாவுக்கு சப்போர்ட் பண்ண முடியாத ஒரு சூழ்நிலை. அதே மாதிரி தான் சீனாவும் இன்னும் சப்போர்ட் பண்ண முடியாத ஒரு சூழ்நிலை. பிரேசிலும் வந்து சப்போர்ட் பண்ண முடியாத ஒரு சூழ்நிலை. ஏதோ ஒரு சில நாடுகள் மட்டும்தான். இப்போ ஈரான் வந்து ஃபுல் பிளெஜாக வந்து சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. அதற்குமே என்ன பண்ணிட்டாங்க, அந்த ரோஸ் ஆட்டம் இருக்கக்கூடிய மிக முக்கியமான பேங்க் மீது பொருளாதார தடையை போட்டு கொஞ்சம் கடந்த ஒரு வார காலமாக ரஷ்யாவுடைய பொருளாதாரத்தை ஆட்டி படைப்பதற்கான காரணம் என்ன அப்படின்னா அந்த ரோஸ் ஆட்டம்னுடைய பேங்க் வந்து கொலாப்ஸ் ஆனதுக்கான மிக முக்கிய காரணம் அடுத்தடுத்த பொருளாதார தடை. என்ன பயம் இந்த இடத்துல, ஏன் நம்ம நாடுகளும் சீனா போன்ற நாடுகள்லாம் ஏன் பயப்படுறாங்க அப்படின்னா, இன்னுமே நம்ம இன்டர்நேஷ்னல் பிராண்டடாக இருக்கிறாங்க நிறைய பேங்க் வந்து ஐரோப்பாவில் இருக்கிறது, அமெரிக்காவில் இருக்கிறது, ஆப்பிரிக்காவில் இருக்கிறது, எல்லா இடத்துலையும் என்னுடைய கிளைகள்லாம் நிறைய இருக்கிறது. அங்கோட நம்ம டைரெக்டாக பேங்க் டிரான்சாக்ஷன் வச்சுருக்கோம். இனிமேல் இவங்க எல்லாமே எல்லா பேங்க்குமே வந்து ஸ்விஃப்ட் கோடை பேஸ் பண்ணி தான் நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிகிட்ருக்கோம். ஒரு இன்டர்நேஷ்னல் ட்ரேடு பண்ணணும் அப்படின்னா ஷிஃப்ட் கோடுன்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த ஷிஃப்ட் கோடு யார் வசம் இருக்கிறது என்றால் அவங்க அமெரிக்கா வசம் இருக்கிறது, யூகே வசம் இருக்கிறது, ஐரோப்பா வசம் இருக்கிறது. அவங்க தான் மெஜாரிட்டியாக ஷேர் ஹோல்டர், அவங்க தான், அவங்க வசம் தான் இருக்குது. அதனால தான் அவங்க நினைச்சாங்கன்னா யாருனாலும் பொருளாதார தடையை போட்டுருவாங்க, யாருனாலும் அடிமையாக வைப்பாங்க. இந்த நாடுகள் எங்களுக்கு தேவையில்லை, போடு சண்முகம் பொருளாதார தடை அப்படின்னா உடனே இம்ப்ளிமெண்ட் பண்ணுறாங்க. காரணம் என்ன அப்படின்னா இந்த ஷிஃப்ட் கோட் பேன்னால தான். இப்போ இந்தியா திடீர்னு ஒரு நிலைப்பாடு எடுக்கும்போது சரி ஓகே நம்ம வந்து BRICS கூட்டமைப்புக்கு ஆதரவாக எடுக்கிறோம் அப்படின்னா இங்கே இருக்கக்கூடிய உதாரணம் ஐசிஐசிஐ, ஹெச்டிஎஃப்சி போன்ற பேங்க்குக்கெல்லாம் வந்து பெரிய அளவுக்கு பாதிக்கப்படும். அப்படி பாதிக்கப்படும் போது நிதிகளை கொடுத்து சமாளிக்கணும் அப்படின்னா இந்தியா பொருளாதாரமே ஆட்டம் கண்டுட்டு இருக்கிற இந்த சமயத்தில் இதை எப்படி ஹேண்டில் பண்ண முடியும்? ஹேண்டில் பண்ண முடியாது. அதனால தான் யோசனை பண்ணுறாங்க. சீனாவும் அதே நிலைமை தான். சீனா இன்னும் ஐரோப்பாவோட ஏற்றுமதி இறக்குமதி பண்ணிகிட்டு இருக்காங்க. அமெரிக்கா கிட்ட ஒரு சில பொருள்கள் தடை வச்சாலும் ஏற்றுமதி இறக்குமதி பண்ணிகிட்டு இருக்காங்க. எல்லாரும் எல்லா உறவுகளும் இந்த பக்கம் அந்த பக்கம் கடந்து இருக்கிறதுனால கொஞ்சம் அப்படியே தள்ளாடுதல் இருக்காங்க. இப்போ இத்தனை நாள் என்ன ஒரு தைரியம் இருந்தாங்கன்னா பைடன் நிர்வாகம் பெரிய அளவுக்கான ஒரு அனௌன்ஸ்மெண்ட்லாம் கொடுக்காம அப்படியே அமைதியாக கடந்துட்டு போனதுனால ஸ்மூத்தாக எல்லா நாடுகளும் சரி ஓகே நம்ம வந்து இங்கே BRICS கூடயும் கொஞ்சம் கூட்டணி வச்சுக்கலாம், அமெரிக்கா கூடயும் கொஞ்சம் கூட்டணி வச்சுக்கலாம், அப்படியே ஸ்மூத்தாக தனது பாதையை கொண்டு போயிடலாம் அப்படின்னு நினச்சி பொது நாணயத்துக்கான ஒரு பார்த்து கொண்டு போயிடலாம்னு நினச்சாங்க. ஆனால் ட்ரம்ப் அவர்கள் என்ன சொல்கிறாருன்னா பாஷாவா ஆண்டனியா முடிவு பண்ணிக்கணும். பாஷானா இந்த பக்கம் வா, ஆண்டனினா அந்த பக்கம் போ, இல்லை யாருனாலும் நீங்கள் எடுத்துக்கோ, பாஷானா அந்த பக்கம் போ, ஆண்டனினா இந்த பக்கம் போன்ற மாதிரி ஏதோ ஒரு பக்கம் நீங்கள் வந்து வந்துடுங்க அப்படின்றாங்க. சும்மா இந்த பக்கம் போயிட்டு எங்களுக்கு ஆதரவு கொடுக்குறது, அந்த பக்கம் போயிட்டு அவங்களுக்கு ஆதரவு கொடுக்குறதுலாம் இல்லை. அப்படிலாம் இருந்தீங்க அப்படின்னா நான் 100% டேரிஃப் விதிச்சிருவேன் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, இந்த BRICS கூட்டமைப்பில் தங்கத்தோட கையிருப்பை வைத்து கூட ஒரு பொது நாணயத்தை உருவாக்கலாமே அப்படின்னு பார்த்தா கூட இன்ன வரைக்கும் BRICS கூட்டமைப்பு கிட்ட ஒட்டுமொத்த வேர்ல்டு ரிசர்வில் 20% இருக்குது. தைரியமான ஒரு முடிவு எடுக்கலாம். ஆனால் இனிமேல் முடிவு எடுக்க முடியாமல் தடுமாறிட்டு இருக்காங்க. BRICS கூட்டமைப்பில் பொது நாணயத்தை உருவாக்குறதுல இன்னும் கொஞ்சம் தள்ளாட்டம் இருக்க தான் செய்யுது. இந்தியா கூட வாஸ்துரோ அக்கௌண்ட்னு சொல்லணும்னு ஓப்பன் பண்ணாங்க. வாஸ்துரோ அக்கௌண்ட் அப்படின்னா இப்போ டெல்லியில் இருக்கக்கூடிய ஒரு பேங்க்கில் டைரெக்டாக ரஷ்யானுடைய பேங்க் வந்து டெபாசிட் பண்ணி தனது அமௌண்ட்டை டெபாசிட் பண்ணி நம்ம இங்கிருந்து நம்ம மணி ஏற்றுமதி பண்ணும்போது அவங்க அங்கேருந்து அவங்க ரூப்பில் ஏற்றுமதி பண்ணுற அளவுக்கான ஒரு சிஸ்டமேட்டிக் சிஸ்டத்தை எல்லாம் வந்து பெரிய அளவுக்கு ஃபாலோ பண்ணும். பட் அது ஆனால் அங்கே ஒரு சில சட்ட சிக்கல்கள் அங்கே இங்கே அப்படியே இந்த பக்கம் அந்த பக்கம் அப்படியே இழுத்துட்டு இருக்கிறதுனால அது அப்படியே கொஞ்சம் ஹோல்டு இருக்குது. அதனால் ட்ரம்ப் அவர்கள் வந்து 100% தடை விதிப்பேன் அப்படின்னு சொல்கிறதுல முதன்மையாக பாதிக்கப்படுகிற நாடுகளில் அந்த லிஸ்ட்டில் இந்தியா மொதல் நாடு. மற்ற நாடுகள் கூட செகண்டரி கேஸாக வச்சுக்கலாம். ஏன்னா நம்ம இந்தியா ரஷ்யா பக்கமும் இருக்கும், இப்போ அமெரிக்கா பக்கமும் இருக்கும். அதனால் ட்ரம்ப் அவர்கள் வந்ததுக்கப்புறம் நான் அதை சொன்னேன், ஜனவரி 20க்கு அப்புறம் ஆட்டம் வந்து வேறு மாதிரி இருக்கும். அதாவது உலக யுத்தத்தை தோன்ற மாதிரி இருக்காது, ஆனால் உலக பொருளாதாரத்தை அடி வாங்குற மாதிரி இருக்கும்.
டிரம்ப் அவர்கள் வந்து BRICS கூட்டமைப்பை டவுன் பண்ணுவதற்காகவும் டாலரை வந்து ஸ்ட்ராங் ஹோல்ட் பண்ணுவதற்காகவும் என்ன விதமான நடவடிக்கைகள்லாம் எடுக்கலாம், அதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குன்ற. ஆனால் இப்போ கூட ரிசர்வ் இல்லாமல் யாருக்கிட்ட இருக்குன்னா இந்த பக்கம் கூட்டணி கிட்ட தான் அதிகமாக இருக்குது. ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம் என்ன விதமான முடிவுகள் எடுக்க போகிறான்னு தெரியல. இதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு ஒரு விஷயம், 2 வருஷத்துக்கு முன்னாடி சிஜிபிங் அவர்கள் சொன்ன டைலாக், பிரிக்ஸோட மெக்கானிசம் வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக சாலிடாரிட்டியாக ஒரு கோஆப்ரேஷனாக இருக்கும். நம்ம எமர்ஜிங் மார்க்கெட்டை டெவலப்பிங் கண்ட்ரிஸ் இந்த வேர்ல்டு, மொத்த உலகத்தோட மார்க்கெட்டை நம்ம டெவலப் பண்ண போகிறோம். நம்மளுடைய கோலே வந்து ஈக்குவல் அண்ட் ஆர்டர்லி மல்டிபோலார் வேர்ல்டை உருவாக்கணுன்ற அளவுக்கு ரொம்ப ப்ரைஸ் பண்ணி சொல்லியிருந்தாங்க. அது இல்லாமல் சீனா வந்து ரஷ்யாவுக்கு எந்த அளவுக்கு ஜஸ்டிஸ் கொடுக்குற அளவுக்கு நாங்கள் துணையாக இருப்போன்ற மாதிரிலாம் வந்து சொல்லப்படுகிறது. இந்த வசனம் எல்லாம் இன்னுமே முழுமையான ஒரு உறுதுணையான கொடுக்கப்படுகிறது என்றால் இல்லை. அதனால தான் இதற்கு வாருக்கு முன்பு இருந்த புடின் அவர்களோட நிலைமையும் வாருக்கு பின்பு இருந்த புடின் அவர்களோட நிலைமையும் வந்து நிறைய வித்தியாசங்கள் இருக்கிறது. வாருக்கு முன்பெல்லாம் பார்த்தோன்னா நிறைய குட்டி குட்டி நாடுகள்லாம் புடின் அவர்களை போய் பார்த்து பெரிய அளவு ட்ரை பண்ணாங்க. பட் அவரே இப்போ வர வேண்டிய ஒரு சூழ்நிலை, ஒவ்வொரு நாடாக போய் வரைய வேண்டிய ஒரு சூழ்நிலையும் மாறி இருக்கிறது. அதையெல்லாம் தாண்டி இனி ஜனவரி 20க்கு அப்புறம் என்ன நடக்க போகிறது? வார் நிறுத்தம் ஏற்படுமா? பொருளாதார தடைகள் அடுத்தடுத்து வருமா? மேலும் அதிகரிக்கப்படுமா? அப்படின்னு நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். ஃபைனலாக சீனா வந்து அமெரிக்காவுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு வார்னிங், சாதாரண வார்னிங்லாம் கிடையாது, அமெரிக்கா பயப்படுற அளவுக்கான ஒரு வார்னிங். அதாவது தைவானை ஒட்டுமொத்தமாக உங்கள் கண்ட்ரோலுக்குள்ளே கொண்டு வரீங்க, அஃபீஷியல் எக்ஸ்சேஞ்ச் பண்ணியிருக்கீங்க, மிலிட்டரி கான்ட்ராக்டை கொண்டு வந்திருக்கீங்க, உங்களுடைய இராணுவத்தை கொண்டு வந்து உள்ளே இறக்கியிருக்கீங்க. இப்போ அங்கே இருப்பது தைவான் இராணுவமா இல்லை அதாவது அமெரிக்க இராணுவமான்ற சந்தேகம் வந்திருக்கிறது. கடும் கண்டனம், தனது கடும் கண்டனத்தை தெரிவித்துக் கொள்கிறேன், உங்களை நிலைப்பாடை மாற்றிக்கொள்ளுங்கள் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. நீங்களே பயந்துருக்கீங்களா இல்லையா? அப்படின்னா அமெரிக்கா பயப்படுமா அப்படின்னு கருத்துக்கெல்லாம் சொல்லுங்கள். அடுத்து மிகப்பெரிய விஷயம் என்னன்னா, நம்ம சிரியாவுக்குள்ளே போயிடலாம். சிரியாவை நம்ம தொடர்ந்து I think நம்ம சேனல் தான் பேசிகிட்டு இருக்கோமா இல்லை நிறைய சேனல் பேசிகிட்டு இருக்காங்களான்னு தெரியல. எனக்கு வியூஸே பார்த்தீங்கன்னா இந்த சிரியாவை பேச ஆரம்பித்து தான் பெருசாக குறைஞ்சது. ஸோ இருந்தாலும் நம்ம சொல்ல வந்த கருத்தை சொல்லிடலாம். சிரியாவை பொறுத்த வரைக்கும் என்னென்னா, நாளைக்கு மேபி அவர் மாஸ்கோ போகிறார் அப்படின்ற மாதிரியான ஒரு செய்தி வந்தது. அதே சமயத்தில் இங்கே சிரியானுடைய ஆசாத் அவர்களை சந்திக்கிறதுக்கு ஈரானுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் அராச்சி அவர்கள் நாளைக்கு போய் சந்திக்க போகிறான்ற மாதிரி சொல்கிறாங்க டமாஸ்கஸில். ஆனால் பாருங்கள், நேற்று இந்த முன்னேற்றம் இருக்கு இல்லையா, அலிபோலாம் ஒரு பக்கம் பிடிச்சிட்டு அப்படியே கீழே ஹாமா பக்கத்தில் ஜஸ்ட் ஒரு 1.5 கிலோமீட்டர் தள்ளி தான் இருக்காங்க. ஆல்மோஸ்ட் அது நெருங்கிட்டாங்க. அதுக்கப்புறம் ஹாமாஸ் பக்கம் வந்துடுவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ வரைபடத்தில் இந்த பச்சை கலரோட ஆதிக்கம் கொஞ்சம் கொஞ்சமாக அதிகமாயிட்டு இருக்கு. அந்த பக்கம் SDF அமெரிக்கானுடைய பேக்கடு ஃபோர்ஸஸ் இருக்காங்கல்ல, அவங்களுமே தனது ஆதிக்கத்தை இனி செலுத்த ஆரம்பிச்சிட்டாங்க. ரெண்டு பக்கமும் நொறுக்குறாங்க.
ஆனால் அந்த இரண்டு கூட்டணியோட சிரியானுடைய மிலிட்ரி கூட்டணி இருக்குல்ல, சிரியன் நேஷனல் ஆர்மி இருக்காங்களே, SNA இருக்காங்களே, அவங்க கூட்டணி தாங்க பெருசு. எப்படின்றீங்களா? அவங்களுக்கு பின்புலமாக ஈரான் சப்போர்ட் பண்ணுறாங்க, ரஷ்யா சப்போர்ட் பண்ணுறாங்க, அந்த பக்கம் ஹெஸ்புல்லா வந்து முழுமையாக சப்போர்ட் பண்ணுறாங்க. ஈராக்கினுடைய இராணுவம் நாங்கள் வந்து களத்தில் இறங்க போகிறோம்னா அங்கே ஒரு 40,000 வீரர்கள் தயாராக இருந்து நாங்கள் உள்ளே இறக்க போகிறோம் அப்படின்ற மாதிரிலாம் சொல்கிறாங்க. அதெல்லாம் உள்ளே இருக்கக்கூடிய பிரிவுகள் இதெல்லாம் பார்த்தோம் அப்படின்னா ஒரு 10-15 பிரிவுகள். அங்கே சிம்பிளாக HTS அப்படின்னா துருக்கி மட்டும்தான் ஆதரவு கொடுக்குறாங்க, இந்த பக்கம் SDFனா அமெரிக்கா மட்டும்தான் ஆதரவு கொடுக்குறாங்க. ஆனால் அங்கே நிலைமை அப்படி இல்லை. ஆனால் நடக்கிற நிகழ்வுலாம் பார்த்தோம் அப்படின்னா தலைகீழ இருக்குது, தொடர்ந்து முன்னேறிட்டு இருக்காங்க. இன்றும் ஒரு சம்பவத்தை சொல்லணும் அப்படின்னா, டமாஸ்கஸில் நாளைக்கு ஈரானுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் அராச்சி அவர்கள் வந்து ஆசாத்தை பார்க்க போகிறான்ற மாதிரி சொன்னாங்கல்ல, அது நடக்குமானே சந்தேகம். நேற்று இரவு என்ன ஆகி போச்சுன்னா, திடீர்னு டமாஸ்கஸ் பகுதியை சுத்த பிரசிடென்ட் பேலஸ் இருக்கு இல்லையா, அதை சுற்றியும் ஒரு விதமான துப்பாக்கி சூடு. உடனே ஊடகங்கள்லாம் என்ன சொல்கிறாங்கன்னா, general secretary of director Azad ரீஜனில் இருக்கக்கூடிய பிரிகேடர் ஹசான் லோகா அவர்கள் வந்து கொஞ்சம் இராணுவ கட்டுப்பாட்டு கொண்டு வந்துட்டார், ஆசாத் அவர்களுக்கு எதிராக வந்து துப்பாக்கி சூடு நடத்துகிறாங்க அப்படின்ற மாதிரிலாம் சொன்னாங்க. அதுக்கப்புறம் இல்லை இல்லை ஃபேக் நியூஸ்ன்னாங்க. இருந்தாலும் நிறைய நேற்று சிரியாவில் இருக்கக்கூடிய ஊடகங்களோட தொலைக்காட்சி சேனல்லாம் நிறைய நிறுத்தப்பட்டிருக்கிறது. அங்கே என்ன சம்பவம்னு சொல்லவே இல்லை. டமாஸ்கஸில் ஒரு சில துப்பாக்கி சூடுகள் நடத்தப்பட்டிருக்கிறது. குறிப்பாக STSனுடைய தலைவர் என்ன சொல்லியிருக்கிறார், அதாவது அபு முகமது அல் ஜொலானி அவர்கள் வந்து, நாங்கள் எங்களுடைய தொடக்கம் இந்த இடிலிப்பிலிருந்து தொடங்கணும்னா டமாஸ்கஸை போய் கைப்பற்றிட்டு தான் எங்களுக்கு மற்ற வேலையே, ஒழிய வேண்டும், இந்த சிரியன் ரீஜியன் வந்து ஒழிய வேண்டும், முழுமையாக எங்களோட கட்டுப்பாட்டுக்கு வர வேண்டும் அப்படின்னு அவர் ஒரு பக்கம் வந்து சொல்லியிருக்கிறார். ஆக்சுவலாக நேற்று நைட்டு நடந்தது என்ன அப்படின்னா, இந்த வரைபடத்தில் பார்க்குறீங்கல்ல, இந்த வரைபடத்தில் டமாஸ்கஸ்க்கு கீழே இஸ்ரேல் கோலனைட்ஸுக்கு பக்கத்தில் ஒரு ரெட் காக்கி கலர் இருக்கு இல்லையா, இந்த இடத்துல ஆன்டி கவர்மெண்ட் ப்ரோட்டஸ்ட், அதாவது அரசாங்கத்துக்கு எதிரான போராளிகள் அங்கேயே ஒரு சில குழுக்கள் இருப்பதாக சொல்லப்படுகிறது. இவங்க தான் நேற்று இரவு டமாஸ்கஸில் ஒரு சில தாக்கல் நடத்தப்பட்டதாகவும் சொல்லப்படுகிறது. ஸோ இந்த காக்கி கலரும் கொஞ்சம் டமாஸ்கஸை முடித்தாங்கன்னா ஆசாத் ரீஜன் கொஞ்சம் கஷ்டம். ஹல் டனஃப் இருக்கு இல்லையா, இங்கே ஆல்ரெடி சிரியாவுடைய ஃப்ரீ ஆர்மி இந்த பக்கம் இருக்குது, அமெரிக்கா தனது கட்டுப்பாட்டில் இருந்தாலும் இங்கிருந்து மேலும் விரிவடைவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. அங்கே SDF tyre ரிசோர் மீதி பகுதியெல்லாம் இருக்குல்ல, அங்கிருந்தும் வந்து குர்திஸ் ரீஜன் மேலும் தாக்கல் நடத்துவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. எனக்கு தெரிஞ்சு இந்த ஒரு புகைப்படத்தை பார்த்துக்கோங்க, இந்த புகைப்படத்துக்கான வேல்யூ எனக்கு எந்த அளவுக்கு இருக்குன்னு தெரியல. ஏன்னா ஆசாத் அவர்கள் துருக்கி அதிபர் எர்டோகன் அவர்களை சந்திச்சிருக்கிறார். புட்டின் அவர்கள் ஈரான் அதிபரை சந்திச்சிருக்கிறார். அதே துருக்கி அதிபர் எர்டோகன் அவர்கள் மறுபடியும் ஈரான் அதிபரை சந்திச்சிருக்காங்க. ஆசாத் அடுத்து புட்டின் அவர்களை வந்து சந்திக்க போகிறாங்க. இதனுடைய அடுத்தடுத்த சந்திப்புகளையும் தாண்டி ஒற்றை மனுஷன் மொத்தோட நிகழ்வையும் எல்லாத்தோட அந்த உலகனுடைய சித்தாந்தத்தையும் மாற்றி அந்த பக்கம் வந்து ஓரமாக ஒதுக்கி வச்சிட்டாரு எர்டோகன் அவர்கள். பின்னாடி பேக் போனை வந்து HTSக்கு சப்போர்ட் பண்ணுறதுனால இந்த அளவுக்கான ஒரு சூழ்நிலை. ஆனால் இது எல்லாமே ஜஸ்ட் ஒரு இந்த போர் நிறுத்தம் ஏற்பட்டுச்சு இல்லையா, போர் நிறுத்தத்துக்கு ஒரு 6 நாளைக்கு முன்பு நெதன்யாகு அவர்கள் வந்து ஒரு டைலாக் ஒன்று சொன்னார். என்னென்னா, இந்த ஒட்டுமொத்த பிராந்தியத்தில் ஹிஸ்புல்லானுடைய தாக்குதல் இதுக்கு பின்புலமாக இருக்கிறது எல்லாமே சிரியாவில் இருக்கக்கூடிய ஆசாத்தினுடைய நாட்கள் எண்ணப்பட்டு கொண்டிருக்கிறது. கூடிய விரைவில் அவருக்கான சுதந்திரம் கொடுக்கப்படும். சிரியாவில் வேறு விதமான தாக்கத்தை ஏற்படுத்தும். எழுதி வைத்துக் கொள்ளுங்கள், சிரியானுடைய தாக்கம் ஹெஸ்புல்லானுடைய ஆட்டம் குறைக்கப்படும் அப்படின்னு சொல்லி அடுத்த கரெக்டாக ஒரு 15 நாளில் இது எல்லாமே நிகழ்ந்திருக்கிறது. தெரிந்தோ தெரியாமலோ இதற்கு பின்புலமாக இஸ்ரேல் இல்லை என்று சொல்லப்பட்டாலும் சிரியா தான், அது துருக்கி தான் இருக்கிறது, இந்த பக்கம் அமெரிக்கா தான் இருக்கிறது என்று சொல்லப்பட்டிருந்தா கூட இது முழுக்க முழுக்க மொசாதினுடைய மிகப்பெரிய ஒரு ஆப்ரேஷன் என்று வெளிப்படையாகவே தெரிகிறது. ஒட்டுமொத்த ஒரு நாட்டையே முடிச்சிட்டாங்க, ஆல்மோஸ்ட் நெருங்கிட்டாங்க. நான் இதுக்கப்புறம் ரஷ்யாவுடைய படைகள் உள்ள வருது, ஈரான் பேச்சுவார்த்தை நடத்துகிறாங்க, ரஷ்யா அங்கேயே ரொம்ப டஃப்பாக இருக்குது, போய் பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்காங்க, அதுக்கான ஆயுதங்கள் அடுத்து கொடுக்க போகிறன்ற மாதிரிலாம் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம். இதை பற்றி நம்ம நைட் நம்ம விலாவரியாக பேசிடலாம். ஃபைனலாக சிரியாவுடைய பிரசிடென்ட் ஆசாத் அவர்கள் என்ன சொன்னார் அப்படின்னா, சிரியாவை பொறுத்த வரைக்கும் is a part of Israel America plan, இஸ்ரேலும் அமெரிக்காவை சேர்ந்த பிளான் வந்து எங்களை இந்த அளவுக்கு வந்து செய்திருக்கிறது அப்படின்ற மாதிரிலாம் வந்து சொல்லியிருக்காங்க. சரி, அப்படியே நம்ம மற்ற நிகழ்வுகளை அப்படியே கடந்து செல்லும் போது குறிப்பாக ஜெர்மனி இருக்காங்க இல்லையா, ஜெர்மனியில் அந்த சிரியா அடுத்தடுத்த முன்னேற்றம், குறிப்பாக இடிலிப்பில் இருக்கக்கூடிய HTS வந்து அலிப்போவை தாண்டி ஹோம் போன்ற பகுதிகளாக முன்னேறிட்டு வர்றதுனால அந்த கொண்டாட்டங்களை வெளிப்படுத்தியிருக்கிறார்கள் ஜெர்மனியில். அதே போல் நேற்று என்ன பண்ணியிருக்காங்க, அலிப்போடைய மருத்துவமனை மீது நிறைய தாக்கல் நடத்தப்பட்டிருக்கதா சொன்னாங்க. நிறைய அந்த இடத்துல இறந்து போன டெட் பாடிஸ்லாம் நிறைய இருந்தது. அதனோட வீடியோ பதிவு ஷேர் பண்ண முடியல அந்த அளவுக்கான. நேற்று இரவு தாக்குதல் அதிகப்படுத்தியிருக்கிறது. இந்த பக்கம் ரஷ்யா இஸ்ரேல், ரஷ்யா இஸ்ரேல்னு வருது பாருங்கள், சிரியானுடைய கூட்டணி பெரிய தாக்கல் நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. ஸோ இனி ரொம்ப கடுமையான யுத்தம். அதே சமயத்தில் ஹெமினி ஹவுதிகள், யார் எமினி ஹவுதிகள் இன்று திடீர்னு ஒரு அறிவிப்பு, அடுத்தடுத்து பாலிஸ்டிக் மிசைல்ஸ் மூலிமா இங்கே இஸ்ரேலுக்குள்ளார ஒரு தாக்குதலை நிகழ்த்தியிருந்தாங்க. இஸ்ரேல் வீழ்ச்சி, அதாவது சுட்டு வீழ்த்தப்பட்டன்னு சொல்லப்பட்டிருந்தா கூட அந்த இடத்துல தாக்குதல் வந்து உறுதி செய்யப்பட்டிருக்கிறது. இன்றைய நிறைவு பகுதியில் குறிப்பாக ஜார்ஜியானுடைய பிரசிடென்ட் ஜீரோ பிஜ்லிவி, இந்த ஜீரோ பிஜ்லிவியோட பதவி காலம் இந்த டிசம்பர் 30ஓட முடிய போகுது. பட் ஆனால் அவங்க நான் ரிசைன் பண்ண மாட்டேன், நான் பதவி விலக மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஆனால் பிரசிடெண்ட் அவர்கள் பொறுப்பேற்றதுக்கப்புறம், அதாவது பிரசிடெண்ட் அப்படின்னா இப்போ சாரி பிரைம் மினிஸ்டராக வந்து கோபா கிட்ஸ் அவர்கள் பொறுப்பேற்றதுக்கப்புறம் என்னென்னா, நான் எலெக்ஷனை நடத்துகிறேன்றாங்க. ஆனால் கடந்த 3 நாட்களாக கடுமையான போராட்டம் பற்றி எரிகிறது ஜார்ஜியா. ஜார்ஜியானுடைய புதிய அரசாங்கத்தை ஏற்றுக்கொள்ள மாட்டோம் என்று அங்கே இருக்கக்கூடிய ஐரோப்பா ஆதரவு பெற்ற மக்கள் வந்து பெரிய ஒரு போராட்டம் நடத்திட்டு இருக்காங்க. ஐரோப்பா ஆதரவு பெற்ற மக்கள், ஐரோப்பா ஆதரவு பெற்ற இந்த ஜீரோ பிஜ்லி அவர்கள் வந்து நான் பதவி விலக மாட்டேன், எனக்கான அதிகாரத்தை நான் விட்டு கொடுக்க மாட்டேன் அப்படின்னு இருக்காங்க. இல்லை, நீங்கள் தான் அதாவது தைரியமாக கலைச்சிட்டு சங்கத்தை கலைச்சிட்டு எலெக்ஷனை சந்திக்கலாம் இல்லை, ஆனால் மக்கள் தயாராக இல்லை. ஸோ அந்த இடத்துல டிபிலிசி பகுதியில் ஜார்ஜியாவில் பெரிய அளவுக்கான போராட்டம் நடந்து கொண்டிருக்கிறது. வீடியோவோட நிறைவு பகுதியில் நிறைய விஷயங்கள் பேச வேண்டியது இருக்கிறது. குறிப்பாக ஜெலன்ஸ்கி அவர்கள் F-16 விமானம் எங்ககிட்ட ரொம்ப கம்மியாக தான் இருக்குது, அதை வைத்து நாங்கள் என்ன பண்ண முடியும், அதை வச்சு ஏதோ நாங்கள் இப்போதைக்கு 7 பேலிஸ்டிக் மிசைல்ஸ் தான் கொஞ்சம் அது இதுன்னு கொஞ்சம் சுட்டு வீழ்த்திருக்கிறோம், இனி எங்களுக்கு நிறைய தேவைப்படுகிறது. பெரிய அளவுக்கான F-16 போர் விமானங்கள் டிசம்பருக்குள்ளே கொடுக்குறேன்னு சொன்னாங்க, இன்னும் கொடுக்கல. ஒரு சின்ன எக்ஸாம்பிள், நேற்று கூட உக்ரைனுடைய பிரிகேடு நார்த்து கொரியாவுடைய புல்சோ அப்படின்ற ஒரு 4 சிஸ்டத்தை வந்து சுட்டு துவம்சம் பண்ணி தூளாக்கி பொடிப்படியாக சாம்பலாக்கி தூக்கி போட்டிருக்கிறோம். அந்த சாம்பலை தூக்கி நெத்தியில் நீரை வச்சுட்டு கிளம்பியிருக்கிறோம். அந்த அளவுக்கு வந்து துவம்சம் பண்ணி தூளாக்கி இருக்கிறோம். இன்னும் கொஞ்சம் அதிகமான ஆயுதங்கள் வந்தது அப்படின்னா நாங்கள் தாக்குதலை அதிகம் பண்ணுவோன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. துருக்கியுமே வந்து உக்ரைனுக்கு சப்போர்ட் பண்ணியிருக்கிறாங்க. குறிப்பாக பிடிக்கப்பட்ட டெரிட்டோரியல் பகுதிகளை ரஷ்யா திருப்பி கொடுக்கல அப்படின்னா நான் அமைதிக்கான பேச்சுவார்த்தையில் நான் உட்கார மாட்டோம், அதெல்லாம் வச்சுக்கிட்டே நாங்கள் அமைதி பேச்சுவார்த்தைலாம் உட்கார மாட்டோம், என்னை மன்னிச்சிடுங்க ஆத்தா, என்னை மன்னிச்சிடுங்க அப்படின்ற அளவுக்கு வந்து சொல்லியிருக்காங்க. ஃபைனலாக இந்த வீடியோ பதிவு சைக்ளோன் பென்சல் சைக்ளோன் வந்து சென்னையை தாக்கும் என்று எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் பாண்டிச்சேரியை தாக்கிவிட்டது. அதுக்கான வீடியோ பதிவுகள் எதிர்பார்க்கவே இல்லை. வளைச்சி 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 எல்லா இடத்துலையும் சேரை போட்டு உக்காந்துருச்சு. போகிற இடத்துலலாம் எங்கே இலங்கையில் சேரை போட்டு உட்கார ஆரம்பிச்சு இந்த புயல் ஒவ்வொரு இடத்துலையா சேரை போட்டு நல்ல ஒரு மழைப்பொழிவை கொடுத்து கடைசியில் பாண்டிச்சேரியில் வந்து 49 சென்டிமீட்டர் மழைப்பொழிவு கொடுத்துருக்கிறது. 49 சென்டிமீட்டர் அப்படின்னும் போது 1971 தான் இந்த அளவுக்கான மழைப்பொழிவாம். பெரிய பாதிப்புகளை ஏற்படுத்தியிருக்கிறது. விழுப்புரத்துலேயும் மிக அதீத கனமழை, கிட்டத்தட்ட நான் இப்போ வந்த வரைக்கும் 42 சென்டிமீட்டர்ன்றாங்க. கடலூர்லேயும் அதிகமான பாதிப்புகள். சென்னையில் அதிகபட்சமே 16 சென்டிமீட்டர் மழை தான். சென்னை வந்து டோட்டல் எஸ்கேப்டு. ஆனால் உள்ளே இருக்கக்கூடிய அடுத்தடுத்த விழுப்புரம், கடலூர், பாண்டிச்சேரி, மரக்காணம் இந்த மாதிரி பகுதிகள்லாம் வந்து நிறைய மாட்டிடுச்சு. அதுக்கான வீடியோ பதிவுகளும் உங்களுக்கு காட்டுறேன். அதை தாண்டி அந்த புயல் வந்து ரொம்ப நேரமாக நேற்றே கடந்துச்சுன்னு சொல்லப்பட்டால் கூட கடந்ததுக்கப்புறம் பாண்டிச்சேரியிலே சேரை போட்டு உக்காந்து எட்டி பார்க்க ஆரம்பிச்சிருச்சு. என்ன போதுமா மழை, இன்னும் கொஞ்சம் கொடுக்கலாமா அப்படின்ற அளவுக்கு 6 மணி நேரமாக ஒரே இடத்துல நிலைநிறுத்தப்பதாக சொல்லப்படுகிறது. இதுக்கப்புறம் தான் கரையை கடக்கும்னு சொல்கிறாங்க. ஸோ அதுவும் எந்த அளவில் கடக்கும், இல்லை அங்கேயே ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக உக்காந்துருமா அப்படின்னு வல்லுநர்களாலே கண்டுபிடிக்க முடியல. இது ஒரு புரியாத புதிராக இருக்கிறது இந்த புயல் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இன்றைக்கு ஓரளவுக்கான தகவலை கவர் பண்ணுறேன் நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸை ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் Ravikumar RK சேனலை. ஒரே ஒரு தகவலை சொல்லணும்னு நினச்சேன் நான். பெல்ஜியம் இருக்கு இல்லையா, பெல்ஜியமில் இதுக்கப்புறம் செக்ஸ் ஒர்க்கர்ஸ், அரசாங்கத்தோட செக்ஸ் ஒர்க்கர்ஸ்ன்னு தனியாக இருப்பாங்களாம். அவங்களுக்குன்னு, அதாவது குழந்தை பிறந்தாங்கன்னா குழந்தை பிறந்ததுக்கு லீவு, பென்ஷனுக்கான ஸ்கீம் எல்லாத்தையும் நாங்கள் வந்து கொடுக்குறோன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. பயங்கரமான இடி சத்தம், அந்த அளவுக்கான மழைப்பொழிவு. தருமபுரி சேலமில் இங்கே பெரிய அளவுக்கான மழை. அடுத்தது அந்த புயலோட தாக்கம் அடுத்து இங்கே மூவ் ஆகிட்டு இருக்குன்றதுக்கான சவுண்டு தான் அது. ஸோ நன்றி, வணக்கம்.